நல்லா பாத்துக்கிறதுக்கான வழிதான் கோவிலுக்கு போறது, சாமி கும்பிடுறது, இறைவனை சரணடைவது. என்ன கஷ்டம் வந்தாலும் பா நீ பாத்துக்கப்பான்னு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா நாம நிம்மதியா இருப்போம். நாம என்ன பண்றோம்னா, இந்த சாமி எப்பதான் கண்ணை திறக்கும், இந்த சாமி எப்பதான் கண்ணை திறக்கும்னு நம்மளே நாமள வருத்திக்கிறோம். இப்போ இருட்டு வந்துருச்சு இல்லையா? இருட்டாயிடுச்சு. இந்த இருட்டு எப்ப போகும்? இப்ப இரவு நேரம் இருட்டு, இந்த இருட்டு எப்ப போகும்? சூரியன் வந்தா போயிடும். இருட்டு எப்ப போகும்? சூரியன் வந்தா போயிடும். அந்த சூரியன் இருட்டு போனதுக்கு அப்புறம் வர்றேன் அப்படின்னு இந்த இருட்டு எப்ப போகும்? சூரியன் வந்தா போகும். ஆனா அந்த சூரியன் இருட்டு போகட்டும், நான் அப்புறமா வர்றேன்னா எப்படி இருட்டு போகும்? நாம என்ன தப்பு பண்றோம் தெரியுமா? ஏதாவது பிரச்சனை வந்தா, ஏதாவது கஷ்டம் வந்தா உடனடியா கோமதி அம்மா.